இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த கார்ன் ரெண்டு நாளாக இருக்கே, சரி இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கார்னை வேக தாங்க வச்சேன். அதுக்குள்ளே ஸ்கூல் வந்து ஃபோனு, இந்த மாதிரி வந்து உங்கள் பெரியவன் வந்து கீழே விழுந்து தான் தலையில் லைட்டாக அடிபட்டிருக்கு. லைட்டாக தான் அடிபட்டிருக்கு, லைட்டாக வீங்கியிருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் சொல்லிட்ட பிறகு நம்ம எப்படி வீட்டில் இருக்க முடியும்? சரி போயிட்டு அவனுங்களை கூட்டிகிட்டு வந்து தான் பேலன்ஸே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து பட்டர் கார்லிக் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்க கார்னையும் வந்து கார்னோட உப்பு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிட்ட பிறகு சீஸ் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணி வேக வச்சோன்னா ஸ்லோ குக்கில் நல்லா வந்து சீஸோட சூப்பராக ரெடி ஆயிரும் நம்மளோட சீஸ் கார்ன் பட்டர். அது வந்து நீங்கள் சே அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ன்றதுனால அவங்க வந்து கிச்சனை விட்டு வெளியவே வரலை. நீங்கள் எதனா பண்ணுங்கடா டே, அமைதியாக இருங்கடான்னு என் மனசில் தோணிகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் டீ ஈவினிங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டீ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். உங்கள் வீட்டு குட்டீஸும் இப்படி தான் துரு துருன்னு இருப்பாங்களா இல்லை சமத்து பிள்ளைங்களான்ட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அவ்வளோதான், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆனவுடனே சாப்பிட்டுட்டு அவனுங்க டியூஷன் அமுச்சு விட்டுட்டேன். நைட்டுக்கு வந்து இனிமேல் தான் எதனா இது பண்ணணும். ஃபுல் மூட் அப்செட்டில் இருக்கேன். இனிமேல் தான் யோசித்து ரெடி பண்ணணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.